வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள், எந்த பலன்கள் நடந்தாலும் எத்தகையான பலன்கள் கிடைத்தாலும் அது இரட்டிப்பாகவே கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. காரணம் கிரக பலம். ராஜ கிரகங்களில் மிகவும் நற்பலன்களை தருகின்ற கிரகமாக குரு பகவானை சொல்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 12 ராசிகளில் அமரும்போது 5 இடங்களில் நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். அதற்கு அடுத்ததாக சனி ராகு கேதுக்களை சொல்வார்கள். அவர்கள் பணம், பேர், புகழ்களை தரக்கூடிய இடமாக 11ஆம் இடமும், 11ஆம் இடத்தில் ராகு கேது சனி இருந்தால் அப்படி அமருகின்ற ராசி அவர்களையே அவர்கள் மறந்து விடுவார்கள். அவ்வளவு நற்பலன்கள் நடக்கும். இதே கிரகங்கள் பாதகஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் வீணான குழப்பம், வீணான பிரச்சனை, மன உளைச்சல், குடும்பத்தில் குழப்பம், எண்ணற்ற தொந்தரவுகளும் தொல்லைகளும் தந்துவிடக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் இருக்கும். எவ்வளவுதான் சொந்த ஜாதகத்தில் ஜாதக பலம் இருந்தாலும் குரு சனி ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய 4 ராஜ கிரகங்கள் ஒருவருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அமைப்பை கெட்ட இடங்களில் அமரும்போது தந்துவிடும். இது நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை, பல ஆண்டுகளாக கடன் தொல்லையில் இருந்தால் அதை தீர்க்கலாம். வேலை இல்லாமல் தண்டச்சோறு எதுக்கு தான் இது இருக்குதோ, குடும்பத்துக்கு பாரமாகவும் பூமிக்கு சுமையாகவும் இருக்கிறதே என்ற பல வருடங்களாக அவமானங்களையும் அவச்சொல்லையும் நீங்கள் கேட்டு மனம் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல தொழிலை நீங்கள் ஆரம்பித்து நற்பலன்களை பெறலாம்.
கடவுள் செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்வாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இது கடவுள்கள் உங்களுக்கு கருணை பார்வையாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் அமரும். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார்ன்றதுக்காக செய்யக்கூடாத தவறையெல்லாம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாத தவறுன்னா என்ன? காசு பணம் கொடுக்குறாங்கன்னு அளவுக்கு மீறி கடனை வாங்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு துணை இருக்கும்போது இன்னொரு துணையும் வந்து சேரும். இது பேர் தான் உபஜயஸ்தானம். அதாவது நீ ஒரு இடத்துல காசு கேளு, ரெண்டு இடத்துல காசு கேளு, இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பாங்க. நம்ம ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கெட்ட பேரை உருவாக்குவதற்காக இன்னொரு துணையும் வந்து சேரும். அதை விட்டுட்டு விலகி நிற்கணும். உங்களுக்கு அட்வைஸ் சொல்லக்கூடாது தான். ஏன்கிட்ட அந்த உலகத்திலேயே வந்து அறிவுரை யார் சொல்கிறாங்களோ அவங்கள விட பகையாளி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு வருஷ கணக்கில் துன்பத்தை அனுபவிக்கணும். வீட்லேயும் நிம்மதி இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறைமுகமாக, அதாவது கிட்ட உபஜயஸ்தானது மறைமுகமாக வரக்கூடிய நன்மைகள், எதிர்பாராத திடீர் தனலாபங்கள், வெற்றிகள், சந்தோஷங்கள், அது நிலையாக இருக்காது. உழைச்சி கஷ்டப்பட்டு வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மையும் சந்தோஷமும் திடீர்னு வர்றது எல்லாமே நிலைக்காது. சரி, வயது கடந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதிகமான வயது இருக்குது, ஒரு 50 வயசு 60 வயசு இருக்குதுனாக்கா அவங்களுக்கு குடும்பத்தில் உள்ள சில கஷ்ட நஷ்டங்களை சந்தித்திருப்பதினால் கெட்ட வழியில் போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்த அனுபவ பாடம் இருக்கும். இந்த தவறு யாருக்கு நடக்குன்னு கேட்டிங்கனாக்கா இளம் வயதாக இருக்கணும். திருமணமாக இருந்தாங்கன்னாக்கா, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இப்படி நடந்துடுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. உபஜயஸ்தானம் என்பது உபஜயஸ்தானம் 1க்கு 10 மடங்கு நன்மைகளை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்கிறது. அது சில மாதங்கள் மட்டும்தான். இது இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு போவாங்க, கெட்ட பேர் கூட வந்துடலாம். தப்பே செய்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கெட்ட பெயர் வரலாம். சும்மா பேசிய வார்த்தையால் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கெட்டு போகிற அளவுக்கு ஒரு உபாதைகளை கொடுத்துரும். அதனால் உங்களுடைய குடும்பத்திற்கு என்ன தேவையோ, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உங்களுடைய வருங்காலத்திற்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேடுங்க, நல்லா இருப்பீங்க. சரிங்க, துலாம் ராசியான உங்களுக்கு அறிவுரை சொன்னது போதும். இப்போ இம்மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்த்து விடலாம். சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும்போது சந்திராஷ்டம தினங்கள். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, கடன் பெறுவது கொடுப்பது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இதுதான் சந்திராஷ்டம தினங்களில் வரக்கூடியது. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 12/9 12ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 ஆவணி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 14/9/2025 ஆவணி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:33 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு 5ஆம் ராசியில் ராகு பகவான் பாதகம் அல்ல, சாதக பலன்களை கட்டாயம் தருவார். உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் சனி பகவான் இருந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். சற்று பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் அது பெருசாக பாதகத்தை தந்து விடாது. முழுமையான நம்பிக்கையில் இருக்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய காலகட்டம்தான். ஆனால் உங்கள் ராசியிலே உச்சம் பெறுகின்ற சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது எது செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லதை தரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 9இல் சுக்கிரன் குருவுடன் இணைந்து இருப்பது லாபம்தான், அதிர்ஷ்டம்தான். அதில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஆனால் அதிர்ஷ்டம், லாபம், வெற்றி, பல வகையான நன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, இது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் பொருத்தமாக இருக்குமா என்றால் இருக்காது. காரணம், சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபலம்தான். ஆனால் நன்மைகள் நடக்கும். வெற்றி மேல் வெற்றி, உச்சத்தை தொடுவது, திடீர் தனலாபம், திடீர் யோகங்கள் என்பது தசா நல்ல தசாவாக இருந்தால் சிந்தாமல் சிதறாமல் அனைத்தையுமே நீங்களாகவே பறித்து கொள்ளலாம். அதற்குண்டான வழிகள் கிடைக்கும். தசா சரியில்லாதவர்களுக்கு சொல்கின்ற ஆஹா ஓஹோ பலன்களை மாற்றி அமைத்து படிக்கு பாதியாக குறைத்து தரும். இதுதான் தசா வலிமை. சரி, அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 10ஆம் ராசியில் புதன் பகவான். பேசும் வார்த்தையில், செய்யும் செயலில், உங்களுடைய அறிவாற்றலில் லாபங்களை பெறுவதும் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை பெறுவதும் இந்த காலகட்டத்தில் தான். உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசி உபஜயஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்து கேதுவுடன் சேர்ந்து இருப்பதினால் இரட்டிப்பான நற்பலன்கள், ஏன் 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு கூட நற்பலன்களை இம்மாதத்தில் செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் பல வகையான நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார் கேது பகவான். சூரியனும் சேர்ந்திருப்பது கிரகணத்தை குறித்தாலும் நன்மைகளாகவே இருக்கும். திடீர் தனலாபங்களும் நன்மைகளும் நடந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது பாதகம் அல்ல, பெரிய பாதகம் கிடையாது. கேட்டீங்கன்னா கேதுவே நல்ல நிலையில் இருக்கிறார், குருவும் நல்ல நிலையில் இருக்கிறார், சனி பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறார், ராகுவும் நல்ல நிலை. இந்த ராஜ கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலே மற்ற கிரகங்கள் கெடுக்காது, கொடுத்தே தீரும். இந்த ஆவணி மாதத்தில் துலாம் ராசியான உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை கொடுக்கும். தசா நல்லா இருந்தால் இன்னும் சிறப்பான பலன்களை பெற்று சந்தோஷம் அடைகின்ற ஸ்தானத்தில் தான் கிரகங்கள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.